ஹாய், இன்னைக்கு தமிழில் கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு தான் எங்கள் கோவிலில் கொண்டாடுவாங்களா, இதில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா நம்ம லட்ச சுஜனுக்கு அடிக்கடி ராதே கிருஷ்ண வேஷம் போடுறேன் பார்த்தீங்களா, அதனாலேயே வந்து இந்த பூஜையை நம்ம தான் பண்ணணும்னு முடிவு பண்ணி இதோட எல்லாத்தையுமே வந்து நம்ம தான் மாலையிலேருந்து சாப்பாடு அன்னதானத்துலேருந்து எல்லாத்தையுமே பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி இன்றைக்கி எல்லாத்தையும் கொடுக்குறதா இருந்தது. நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டோம். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி லட்சம் சுஜனும் டோர்னமெண்ட் போகிறதுனால எங்களால் இருக்க முடியல. அதனால தான் காலையிலேயே வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியும் கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி கிருஷ்ணர் இருந்தால் கலெக்ட் பண்ணுங்கள். அப்படியே கிருஷ்ணகிட்ட வேண்டிக்கோங்க, நம்ம சுஜன் டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு வின் பண்ணணும். ஓகேவா? ரொம்ப தீவிரமாக வின் வேண்டிட்டு இருக்காரு. போலாமா? வாங்க போகலாம். 6 வயசுல ஆடுறதே பெரிய விஷயம். அவர் வின் பண்ணாலும் இல்லை தோத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு நல்ல லெசனாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக அவர் வின் பண்ணுவார், அது எங்களோட நம்பிக்கை. அவர் வின் பண்ணனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். பாய்.